அன்னையர் தினம் இது சாதாரண நாள் போல் ஒரு நாள் கொண்டாடும் தினம் அல்ல. நாம் உயிரோடு இருக்கும் வரை கொண்டாட வேண்டிய நாள். ஆம், நம்மை பெற்றெடுக்கும் பொழுது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் சிரித்தால் சிரிப்பதும், நாம் அழுதால் நம் கூட சேர்ந்து அழுவதும் என்று தன் வாழ்நாளையே தியாகம் செய்துவிட்டு நமக்காகவே வாழ்கின்றாள் அன்னை. அப்படிப்பட்ட அன்னையை யூஸ் அண்ட் த்ரோ கப்பு போல் பிள்ளைகள் வளர்ந்து விட்டால் பெற்றவர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி விடுகின்றார்கள் அல்லது அவர்களுக்கு ஆதரவு தராமல் விட்டு விடுகின்றார்கள். மாதா வயிறேறிய வாழா ஒரு நாள்னு சொல்லுவாங்க. தன் தாயின் மனதை கலங்கடித்தவன் ஒரு நாள் கூட நிம்மதியாக வாழ முடியாது. பெத்தவங்க செய்யற புண்ணியம் பிள்ளைகளுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா பெத்தவங்களை கலங்கடித்தவர்கள் எப்படி பெத்தவங்க செய்யற புண்ணியம் பிள்ளைகளுக்கு வந்து சேரும்? பெத்தவங்களுக்கு பிள்ளைகள் செய்த நம்பிக்கை துரோகம் தானே செவிட்டில் எறிந்த பந்து போல் பிள்ளைகளுக்கே திரும்ப வரும். பித்ருக்கரண் செய்தால் குடும்பம் கஷ்டப்படாதுன்னு சொல்றாங்க. உயிரோடு இருக்கும் பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் ஏன் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றாலும் புண்ணியம் கடுகளவு கூட வராதுன்னு சொல்கிறது இந்து சாஸ்திரம். 10 மாதம் சுமந்தது மட்டுமல்லாமல் தன் வாழ்நாள் முழுவதையும் சுமக்கும் பெத்தவங்களை கலங்கடித்து மற்ற சொந்தங்களை சிரிக்க வைக்கிறவர்களுக்கு கடைசியில் எந்த சொந்தமும் இல்லாமல் பட்டமரம் போல்தான் இருப்பார்கள். எளியவனை வலியவன் அடித்தால் வலியவனை ஆண்டவன் அடிப்பான். ஆம், பெத்தவர்கள் வயதான பிறகு குழந்தையைப் போல் எளியவர்களாக மாறிவிடுகின்றார்கள். அவர்களை இளமையில் இருக்கும் பிள்ளைகள் மனதால் அடித்தால் ஆண்டவன் அந்த பிள்ளைகளை ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் பின்னி பெடல் எடுத்து விடுவான் என்பதை மறக்க வேண்டாம். குருவி கூட்டை கலைத்தாலே 7 வருஷம் வீடு இல்லாமல் அலைவார்கள் என்கிறது நீதி சாஸ்திரம். ஒன்றாக வாழ்வோம் என்ற எண்ணத்தில் இருக்கும் பெத்தவர்களின் கனவை கலைத்தால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் பாவம் தான் வந்து சேரும். ஆகவே உங்கள் கடமையை தவறாதீர்கள். இந்த ஒரு நாள் மட்டும் அன்னையை போற்றிவிட்டு மறுநாள் அவர்களின் கண்களில் வேதனை கண்ணீர் வந்தால் எந்த லாபமும் இல்லைங்க. பெத்த வயிறு குளிர்ந்தால்தான் வாழ வந்தவளின் வயிறு குளிரும், அதாவது வம்சம் தழைக்கும் என்பதை மறக்காதீர்கள். என்னடா இப்படியெல்லாம் பேசுறேன்னு நீங்க வருத்தப்பட்டா நான் பொறுப்பில்லை. ஏன்னா வயதானவர்களின் அழுகை என்னை இப்படி பேச வைக்கிறது. உலகில் உள்ள அனைத்து அன்னையர்களுக்கும் என் அம்மாவுக்கும் என் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் பாசமகள் Niranjana. நன்றி, வணக்கம்.